துன்பம் வரும், வராதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா சேர்த்து வச்ச வினை வந்து நிற்கும். ஆனால் இந்த சாதுக்களின் கூட்டம் என்ன தெரியுமா? இது போல சத்சங்கங்கள் கேட்பது என்ன தெரியுமா? அதை எதிர்த்து நிற்கும் தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். தோண்டு போக மாட்டீங்க. இப்ப துன்பம் வர ஒரு சூழல் வருகிறது, எல்லாரும் அதை ஒரே போல எதிர்கொள்ள மாட்டார்கள். எல்லாருக்கும் நல்லவங்களுக்கும் கஷ்டம் வருது, கெட்டவங்களுக்கும் தான் கஷ்டம் வருது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வரவே இல்லை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்க மனதால எவ்வளவு சித்திரவதை அனுபவிக்கிறார்கள் நீங்க பார்க்க முடியாது. ஒரு குடிசையில் இருந்தாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியாது. அவரவர் நிலையில அவங்கவுங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஏனென்றால் இப்ப இங்கிருந்து விழுந்தா ஒரு அடி, முதல் மாடியிலிருந்து விழுந்தா ஒரு அடி, ரெண்டாவது மாடியிலிருந்து விழுந்தா ஒரு அடி, 10வது மாடியிலிருந்து. அதுபோல நாமெல்லாம் விழுந்து விழுந்து எழுந்துக்கலாம். ஆனா அவங்கெல்லாம்